பிரதமர் மோடி அவருடைய காஸ்டியூமே பார்த்தோம்.
ம்.
இந்தியாவோட ஜெர்சி கலர் என்ன இருந்துச்சோ அதே ஜெர்சி கலரு. அவர் மேல அந்த ஷால் இருந்துச்சுல, அந்த ஜெர்சிக்கு நடுவுல காவி கலர்ல இந்தியா அப்படிங்கிறது எழுதிருக்கும். அதே மாதிரி காவி கலர்ல லைட்டா கோட்டட் வச்சு ஒரு ஷால் வேற போட்டிருந்தாரு.
ஒரு ஒரு லைன். ஆ.
அவ்வளோ பர்ஃபெக்டா ஒரு காஸ்டியூம் டிசைன் வச்சிருக்காருங்கிறது தெரியுது.
ம்.
எல்லாமே கிட்டத்தட்ட அந்த ஜெர்சி கலர் அந்த காவி கலர் எல்லாமே பொருந்தி போச்சு பிரதமர் மோடிக்கு. எதுக்கு இதை நம்ம சொல்ல வரோம்னா, இந்தியா வந்து வேர்ல்டு கப்ல வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க. தோல்வி அடைஞ்சதுக்கு பிறகு இந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போய் எல்லாருமே கொஞ்சம் ஒரு அப்செட்டான மூட்ல தான் இருந்திருக்காங்க. ஆறுதல் சொல்றதுக்காக பிரதமர் மோடி அங்க வந்து போயிருக்காரு. அந்த வீடியோ வந்து பிஜேபி வெளியிட்டிருக்காங்க. இப்போ பயங்கர வைரலா வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
அது என்னன்னா, பிரதமர் மோடி நடந்து வராரு, வந்து ரோஹித் சர்மா பக்கத்துல நிக்கிறாரு. ரோஹித் வந்து பாயில் கை விட்டுருக்காரு, கையை எடுக்கிறாரு, கையை எடுத்து ஆறுதல் சொல்றாரு.
எடுத்து ஆறுதல் சொல்லிட்டு அப்புறம் போய் ஒவ்வொரு ஆளா ஆறுதல் சொல்லியிருக்காரு.
ஆமா.
அதுல வந்து நம்ம எடுத்த மாதிரி எடுத்தாங்களா என்னன்னு தெரியல. இடையில பேசுறது வருது, டக்குன்னு மியூசிக் வருது.
உம் ஆனா ஜடேஜா கூட கட்சிக்காரர்ல, அவங்க மனைவி வந்து பிஜேபி தான் இருக்காங்கன்னு தெரியும்.
எடிட்டிங்ல ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ம். ஆமா, எம்எல்ஏ வேற.
கட்சிக்காரருக்கு கூட வந்து கைதான் கொடுத்தாரு.
ம்.
பட் ஷமிக்கு வந்து பாத்தியா இல்லையா, அப்படியே தோல்ல தட்டி குடிச்சு நெஞ்சில சாச்சு வந்து ஆறுதல் படுத்திக்கிட்டு இருந்தான் அவ்வளவு தலைவர்.
ஆமா, நெஞ்சில சாச்சு. அவரு கூட அவரு கூட இவ்வளவு பண்ணல, ஆனா நீங்க பண்றீங்க நல்லா. அவர் என்ன அது வந்து அதுதாங்க இது தேர்தல் வேற வருது இல்ல, ஜெய் ஸ்ரீராம்லாம் பிரச்சனையாச்சு.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் இந்த விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு முகமது ஷமிக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் டேவிட் வார்னர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுக்கும் வந்து இந்தியர்கள் வந்து ஹார்டினை பறக்க விட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, இந்தியர்களோட இதயத்தை நீங்க நொறுக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா பிளேயர்கள் ஒவ்வொருத்தரையா டேக் பண்ணி இந்திய ரசிகர்கள் வந்து குமுற, அதுக்கு டேவிட் வார்னர் ரிப்ளை பண்ணியிருக்காரு, எங்களை எல்லாம் மன்னிச்சிருங்க, அதே மாதிரி அந்த உலகக்கோப்பை ரொம்ப சிறப்பா நடைபெற்றது, அதற்கு ஒத்துழைத்த எல்லாருக்கும் பெரிய நன்றின்னு சொல்லிட்டு சமையல்காரர் வரைக்கும் அவர் டேக் பண்ணி அவர் நன்றி தெரிவிச்சிருக்காரு டேவிட் வார்னர்.
ம்.
எது எப்படியோ மழை விட்டும் தூவானம் விடவில்லைங்கிற மாதிரி இன்னையோட முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
ஆமா, முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
ஆக்சுவலி நேத்தே இந்த வீடியோ வெளியிட்டிருக்கான் பிரதமர் மோடி. ஒரு நாள் ஒரு நாள் விட்டு இப்ப வெளியிடுறாரு.
ஆமா, நேத்து கொஞ்சம் போட்டோஸ்லாம் வந்துச்சு. இப்போ வந்து வீடியோ வந்திருக்கு. யூடியூப்லயும் போட்டிருக்காங்க, பிஜேபியோட பக்கத்துலயும் இருக்குது.
ம்
அவரும் ஒரு யூடியூபருங்கிறதுனால சேனலுக்கு வியூஸ்க்காக இந்த வீடியோ அதுல போட்டிருக்காங்க.
பண்றாங்க. அது அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, யாருக்கா ஒருத்தர் ஆறுதல்னா போதும், ஒரு தாய் இல்லத்தோட அரவணைப்பாரு பிரதமர் மோடி. ஏன்னா சிவன் அழுதப்ப அதே மாதிரிதான் வந்து ஆறுதல் படுத்தினாரு.
மணி பண்ணாரு. மணிப்பூருக்கு இதுவரை எந்த ஒரு ஆறுதலும் சொன்ன மாதிரி இல்லையே.
அங்க மணிப்பு விளையாட்டுன்னா வருவாருப்பா அவரு, ஆறுதல் படுத்துவாரு.
ஓஹோ,
அந்த சைட்லாம் எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? மணிப்பூர் இந்தியால தான் இருக்குங்கிறத அவர் நம்பணும்ல முதல்ல.
ஆமா.
அதானே இங்க சிக்கலே.
கிரிக்கெட்டை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, இந்தியால கிரிக்கெட் சூதாட்டம் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனா ஒருத்தர் சீனால போய் சூதாடிட்டு வந்திருக்காரு, ஒரு அரசியல் தலைவர்.
ஜிக்கு சூதாட்டமே பிடிக்காது, சீனாங்கிறது சுத்தமா பிடிக்காது.
ஆமா,
சீனால போய் சூதாடி இருக்காருன்னா அவர் நிச்சயம் ஆன்டி இந்தியனா தான் இருப்பாரு.
இருங்க, அவசரப்படாதீங்க, என்ன சொல்லவே இல்லை நியூஸ்.
யாரு?
யாருன்னா பிஜேபியை சேர்ந்த ஒரு தலைவர், மகாராஷ்டிரா பிஜேபியை சேர்ந்த தலைவர் சந்திரசேகர் பவன்குலே தான் வந்து சீனால போய் விளையாடி இருக்காராம் சூதாட்டம். இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா, உத்தவ் தாக்கரே சைட்ல ஒரு சிவசேனா இருக்காங்கல்ல, அதை சேர்ந்த தலைவர் சஞ்சய் ராவத் வந்து ஒரு புகைப்படமுமே வெளியா இருக்கு.
ம். ம்.
அவர் சீனால அந்த சூதாட்ட கிளப்ல இருக்க மாதிரி.
இது தொடர்பா இருபத்தேழு போட்டோஸ் அஞ்சு வீடியோஸ் என்கிட்ட இருக்கு. இவர் வந்து சூதாடி மூன்றரை கோடி ரூபாய் இழந்திருக்கிறதா ஒரு செய்தியுமே எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் இங்க மகாராஷ்டிரால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இவர் போய் ஜாலியா அங்க சூதாடிட்டு இருக்காரு, இதுதான் பிஜேபிங்கிற மாதிரி சஞ்சய் ராவத் எடுத்து விட்டுருக்காரு.
ம். ம்.
பிஜேபியில இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க கட்சிக்காரர் அப்படி கிடையாது, சூதாட்டமே அவருக்கு அறவே பிடிக்காது, அவங்க குடும்பத்தோட அங்க சீனாவுக்கு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சமாளிபிகேஷனை சொல்லியிருக்காங்க.
ம். இன்னொரு பக்கம் அமித்ஷா ஐந்து மாநில தேர்தல்ல மும்முரமாக பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். நேற்று தெலுங்கானாவுக்கு வந்தாரு.
ம்
தெலுங்கானாவுக்கு வந்து சந்திரசேகர் ராவுடைய கட்சி தான் பாரத் ராஷ்டிர சமிதி கட்சி தான் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஊழல் பண்ற கட்சி.
ம்
மதுபானத்திலிருந்து நீர்ப்பாசன துறை வரைக்கும் எல்லா இடங்கள்லயுமே ஊழல் தான் இருக்கு. நாங்க முறையா விசாரிச்சுட்டு இருக்கோம், முறையா விசாரிச்சு தண்டனை எல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னவரு தெலுங்கானா மக்கள் வந்து அயோத்தியில ராமர் கோயில்ல சாமி தரிசனம் பண்றதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பிஜேபி செய்யும், எங்களை ஆதரிங்க அப்படின்லாம் வாக்கு சேகரிச்சிருக்காரு.
டிஸ்டன்ஸ் கொஞ்சம் கூட இருக்குமே, மாப்பி கூட யூபி பக்கத்துல இருந்துரும்.
அது ஓகேப்பா, எங்க போனாலுமே இப்ப வந்து ராமர் கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிறதான் வாக்கு சேகரிக்கிறாரு.
ஆ
அது கூட விமர்சனம் பண்ண வேணாம்.
ஆ
எதுல விமர்சனம் பண்ணணும்னா நம்பர் ஒன் ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு சந்திரசேகர கட்சி சொல்றாருல, இதுக்கு முன்னாடி எடுத்து பார்க்கணும். இங்க வந்து என் மண் என் மக்கள் அந்த பாத யாத்திரை ஆரம்பிக்கிறப்ப இங்க அமித்ஷா வந்திருந்தாரு.
ம்
அமித்ஷா வந்து இந்தியாவிலே நம்பர் ஒன் ஊழல் கட்சி திமுக அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு வந்திருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு என்ன சொல்லியிருந்தாருன்னா இந்தியாவிலே நம்பர் ஒன் ஊழல்வாதி ஜெயலலிதா அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாரு.
ம்
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் அதிமுக ஊழல் கட்சி நம்பர் ஒன் ஊழல் கட்சிங்கிறத சொல்லியிருந்தாரு. இப்ப பார்த்தா மாநிலத்துக்கு மாநிலம் போய் போய் நம்பர் ஒன் கட்சி நம்பர் ஒன் கட்சின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸ்கிரிப்ட் ஒண்ணுதான் போல இருக்கு அமித்ஷாவுக்கு.
ஆமா, அந்த பேரை மட்டும் மாத்திடுவாங்க. இப்ப பீகார் போனா நிதிஷ்குமார் கட்சி தான் பாரு, ஜார்க்கண்ட் போனா ஹேமந்த் சோரன் கட்சி தான் சொல்லுவாரு.
கேரளா வந்தா பினராயி விஜயன் பாரா, நம்ப மாட்டாங்களே.
ஆனா சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா பாரத் ராஷ்டிர சமிதி கட்சி பேர்லாம் பாரத்னு இவங்களுக்கு முன்னாடியே மாத்தினாரு, அதனாலதான் பி டீம் சொல்றாங்களோ.
ம். அந்-, அதனாலயாவது அமித்ஷா விட்டுருக்கலாம். ம்?
ஆனா தேர்தல்
பாரத்தெல்லாம் இருக்கு, நமக்கு பிடிச்ச பேர்லாம் இருக்கு.
ஆமா தேர்தல் வருது, என்ன பண்றது அவங்களுக்கும். உத்தரகாண்ட் மாநிலம் அந்த உத்தரகாஷி பகுதியில நவம்பர் பன்னெண்டாம் தேதி சுரங்கம் தோன்ற பணியில ஈடுபட்டிருந்த நாற்பத்தோரு பேர் அந்த சுரங்க இதுக்குள்ளே மாட்டிட்டாங்க. நம்ம அதை பத்தி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து ஒன்பது நாட்கள் கடந்தும் அவங்கள மீட்க முடியாம அரசு வந்து திணறிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வீடியோ வந்து வெளியாயிருக்கு. அவங்களுக்கு வந்து ஃபுட்டு, அந்த பைப் மூலமா ஃபுட்டு வாட்டர்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, ஆக்சிஜன் இதெல்லாம். அந்த பைப் வழியா எண்டோஸ்கோபிக் கேமராவையும் அனுப்பி அங்க இருக்கிற நாற்பத்தோரு பேரும் என்ன பண்றாங்க, அவங்க பேசிக்கிறது, அவங்க சாப்பிட்ற மாதிரியான வீடியோ காட்சிகள்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. இதனால அந்த குடும்பத்தினர் வந்து கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சிருக்காங்க.
ம்.
இருந்தாலும் ஒன்பது நாட்கள், இன்னும் எவ்வளவு நாட்கள் ஆகும்னே தெரியல. இதை ஆய்வு பண்றதுக்காக மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி வந்து வந்திருக்காரு. வந்தவருக்கு வந்து சிவப்பு கம்பளம் விரிச்சு சேரெல்லாம் வந்து டிசைன்டு சேரா போட்டு நல்லா வரவேற்றிருக்காங்க.
ம்.
பட் ஒரு சுரங்க தொழிலில் இறங்குனவங்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லாதனாலதான் இந்த நிலைமையே. இன்னொரு பக்கம் உத்தரகாண்ட்ல அந்த ஜோசிமத்துங்கிற நகரம் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, உள்ள போகுதுங்கிற செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். இது மாதிரியான ஒரு நிலைமையில பாறையெல்லாம் குடஞ்சு வனப்பகுதியெல்லாம் எடுத்து உள்ள போய் சுரங்கம்லாம் தோன்றது எந்த வகையில இயற்கைக்கு எதிரானதாக தான் இருக்கும்.
ம்.
அதுக்குமே எதிர்ப்பு இருக்கு. ஆனா முதல்ல அந்த சுரங்க தொழிலாளர்களை வெளியே எடுக்கணும்.
ஆமா, நாற்பது குடும்பங்கள் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கு, நாற்பது தொழிலாளர்கள் உள்ள வந்து சிக்கியிருக்காங்க. ஆனா சிவப்பு கம்பள வரவேற்பு அமைச்சருக்கு தேவையா அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய ஒரு கேள்வியா இருக்கும்.
ம்.
எந்த பதவியுமே கிடையாது. இதே உள்ளுக்குள்ள ஏதாவது முதலாளி மாட்டியிருந்தாங்கன்னா இப்படிதான் பிஜேபி அரசாங்கம் அணுகி இருக்குமா அப்படிங்கிற கேள்வி வந்து சமூக வலைதளத்துல தொடர்ந்து வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க நிறைய பேரு.
ம்.
ஓகே, சீக்கிரம் மீட்டுருவாங்கிறத நம்ம நம்புவோம். தமிழ்நாடு ஆவின்ல இப்ப இன்னொரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. ஆவின்னாலே பிரச்சனை தான், எந்த ஆட்சி மாறினாலுமே.
ம்.
இப்ப என்னன்னா இந்த பச்சை நிற பால் பாக்கெட் வந்து நிறுத்த போறாங்களாம்.
ஓஹோ!
பச்சை நிற அந்த பால் பாக்கெட் நாற்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டுல விநியோகம் செய்யப்பட்டுட்டு இருக்கு. அதுல வந்து வருவாய் இழப்பு ஏற்படுதான் தமிழ்நாடு அரசுக்கு. அதனால வரப்போற நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதியோட அந்த பச்சை நிற பால் பாக்கெட் விநியோகம் செய்யப்பட மாட்டாது அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. பட் இது வரைக்கும் ஆனா ப்ரெஸ் ரிலீஸ் எதுவுமே கொடுக்க கிடையாது. ஆனா பச்சை நிற பால் பாக்கெட் வாங்கிட்டு உங்க எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க, வாய் வழியாக கடைக்காரங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
ஓ!
பச்சை நிற பாக்கெட் வந்து நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து கொழுப்பு நிறைந்தது. இதை நிப்பாட்டிட்டு ஊதா நிற பாக்கெட் கொண்டு வராங்க. அதோடைய கொழுப்பு சத்து பாக்குறப்ப மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்கு. ஒரு பர்சன்ட கொழுப்பை குறைச்சா கூட விலை என்னமோ அதே தான் இருக்கு. இதான் வந்து அண்ணாமலை வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு பாஜக தலைவர். ஒரு பர்சன்ட் வந்து கொழுப்பையும் எடுத்துடுறாங்க, ஆனா அதே விலையை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க, இதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி ஆரஞ்சு நிற பால் பாக்கெட்ல வந்து ஆறு பர்சன்ட் இருக்குமா கொழுப்பு. ஆனா அண்ணாமலைக்கே டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காரு, அதுல ஆறு பர்சன்ட் கிடையாது, நாலு பர்சன்ட் தான் இருக்கான். அப்ப அது அதிகமா நீங்க மக்கள்கிட்ட காசு வாங்கிட்டு இருக்கீங்க, ஏமாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல மனோ தங்கராஜ் களத்துல வந்து குதிச்சுட்டு குதிச்சிருக்காரு பால்வளத்துறை அமைச்சர்.
ம்ஹ்ம். ம்.
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, நாங்கெல்லாம் டெஸ்ட் பண்ணி தான் எல்லாம் இதை பண்றோம், எந்தெந்த பாக்கெட்ல எந்தெந்த அளவு குறிப்பிட்டிருக்கோ அந்த அளவு தான் நாங்க விநியோகம் பண்ணிட்டு இருக்கோங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா பச்சை நிற பால் பாக்கெட் வந்து நாற்பது ஆண்டு காலம் பச்சை நிற பால் பாக்கெட் வந்துட்டு இருக்குப்பா.
ம். ஆமா. அத வந்து நிறுத்த போறாங்க.
அது ஆமா நாற்பது, இப்ப ஆவின் பால்லையே நாற்பது பர்சன்ட் விநியோகிற பால் இந்த பச்சை நிற பால் பாக்கெட்டு தான்.
அ.
அப்ப இவங்களுக்கு என்ன அர்த்தம், வருவாய் தான் முக்கியம் அப்படிங்கறதான் குறிக்கோளா இருக்காங்க.
ம். பாலுங்கிறது தினசரி அத்தியாவசிய பொருள்.
ம்.
அதிலே இந்த மாதிரியான ஒரு குளறுபடி தான் தொடர்ச்சியா போயிட்டு இருக்குது.
சிப்காட் அமைக்க எதிர்ப்பு தெரிவிச்சு திருவண்ணாமலை விவசாயிகள் எல்லாரும் சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராடினாங்க, அதை கைவிடணும்ட்டு. ஆனா அரசாங்கம் வந்து அவங்களை கைது செஞ்சது மட்டும் இல்லாம அவங்க மேல குண்டர் சட்டம் வந்து போடப்பட்டது. அதுல ஆறு பேர் மேல குண்டர் சட்டம் போடப்பட்டது, நீக்கிட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. இருந்தா கூட ஒரு ஒரு மேல இன்னும் குண்டர் சட்டம் இருக்கு. அதனால தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கம் சார்பில் வள்ளுவர் கோட்டத்துல இன்னைக்கு போராட்டம் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க விவசாயிகள்.
ஆமா. அந்த விவசாயிகளையும் இப்ப கைது பண்ணியிருக்கதா சமீபத்திய செய்தி ஒண்ணு வந்திருக்குது.
ம்.
அ போராடினவங்கள ஏற்கனவே குண்டாஸ்லாம் போட்டு பிரச்சனையா இருக்கு. நேத்து கோர்ட்ல வந்து காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் அந்த குண்டாஸ் ரிமூவ் பண்ண ஆர்டர் காப்பி எங்களுக்கு வரல, அதனால இன்னும் தொடருதுங்கிற மாதிரியே அங்க பதில் வந்து சொல்லியிருக்காங்க காவல்துறை.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி அமைச்சர்கள் அதிகாரிகளுக்கு இடையில ஒரு பெரிய இடைவெளி இருக்குன்னு நேத்து பேசியிருந்தோம்ல, இப்படி இருக்காங்க.
ம். ம்.
அது வெளிப்படையா முதல்வர் கிட்ட இருந்து ஒரு பிரஸ் ரிலீஸ் வருது, ஆனா கோர்ட்ல வந்து காவல்துறை இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ப்ரெஸ் ரிலீஸ் வந்து மூணு நாள் ஆயிருச்சு.
ம்.
இது வரைக்கும் அந்த காப்பி வந்து போஸ்ட் அனுப்பிச்சிருந்தா கூட போயிருக்கும்.
ம். இது வந்து எங்களுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி காவல்துறை சொல்றாங்க.
ம்?
ஆனா முதல்வர் வந்து பாட்டுலாம் பாடிட்டு இருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, தமிழ்நாடு டாக்டர் ஜெயலலிதா கவின் மற்றும் கலை பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு பட்டமளிப்பு விழா.
ம்ஹும்.
அந்த பல்கலைக்கழகத்தோட வேந்தர் யார் தெரியுமா?
யாரு? முதல்வரா?
முதல்வர் தான்.
அதுக்காக தான் நன்றிலாம் சொல்லியிருந்தாரா அம்மையார் ஜெயலலிதாவுக்கு?
ஆமா, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்த கல்லூரி பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறப்பவே இதோடைய வேந்தர் முதல்வர் தாங்கிறத ஜெயலலிதா சொல்லியிருந்தாங்க.
ஆ.
அவங்களுக்காகவே அதை பாராட்டலாம்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவுக்கு பாராட்டலாம் தெரிவிச்சிருந்தாரு.
ம்ஹும்.
குஷி மூல இருந்திருக்காரு போல இருக்கு. இன்னைக்கு பாட்டுலாம் வந்து பாடினாரு.
ஓகே.
எங்க குடும்பமே இசை குடும்பம் தான். எங்க தாத்தா முத்துவேலர், அவர் நல்லா பாட்டு எழுதுவார், நல்லா பாட்டும் பாடுவாரு.
ம்ஹும்.
எங்க அப்பா நல்லா பாட்டு எழுதுவார், எல்லாருக்குமே தெரியும். ஆனா பாட்டு பாட மாட்டாரு. ஆனா யாராவது தப்பா பண்ணாங்கன்னா கண்டுபிடிப்பாரு. அதெல்லாம் அந்த நுணுக்கங்கள் எல்லாமே எங்க அப்பாவுக்கு வந்து தெரியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு.
ம்ஹும். ஓகே.
எனக்கும் பாட்டு பாட தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பாட்டை வந்து எடுத்து விட்டுருந்தாரு. அது ரொம்ப பழைய பாட்டுங்கிறதுனால எனக்கு வரல, நம்ம ஆடியன்ஸ் வச்சு எடுத்து கொடுப்பாங்க.
ஆமா. பி சுஷீலா அவங்க பாடின ஒரு பாட்டுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாழ்த்தெல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு.
ஆமா
அஹ் இதெல்லாம் வந்து இன்னைக்கு பண்ணியிருக்கிறாரு முதல்வர். ம்.
ஆமா, அதே மாதிரி ஆளுநருக்கு இன்டெரக்டா ஒரு மெசேஜ் வந்து சொல்லியிருக்காரு அந்த இதுல.
ம்.
இந்த மாதிரி வந்து முதல்வர்களே வேந்தரா இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை பாருங்க.
அதுதான் அந்த ஆ.
ஆனா பல பல்கலைக்கழகத்துல சில பேர் இருந்துட்டு குறைச்சல் கொடுக்குறாங்க டோன்ல சொல்லியிருந்தாரு அவரு.
சொல்லியிருந்தாரு.
கூடிய விரைவில் நமக்கு சாதகமான தீர்ப்பு வருங்கிறத நம்புறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஓகே. ஆளுநரும் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி வித்ஹோல்ட் அப்படிங்கிறது தான் இப்ப டாபிக்கா இருக்கு. வித்ஹோல்ட்னா நிறுத்தி வைப்பு அப்படிங்கிறதான் நம்ம புரிஞ்சுக்கிற பொருள்.
ம்.
இதை பத்தி முன்னாடியே ஏப்ரல் மாசத்திலே ஒரு இந்த கூட்டம்லாம் போட்டு பேசிட்டு இருப்பார்ல, அதுல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வித்ஹோல்ட் அப்படின்னா அந்த பில் வந்து டெட் அப்படின்னு அர்த்தம், அதாவது ரிஜெக்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
ம். ம்.
அஹ் இது வந்து சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுதான் திமுக காரங்க கேக்குறாங்க.
அதை ரொம்ப கான்பிடண்டா வேற பேசியிருக்காரு. வீடியோ முதல்ல பாத்திரலாம்.
ஆ.
Withholding has been defined by the Supreme Court by the Constitution Bench. Withholding means the bill falls through, the bill is dead.
ஆனா கான்பிடென்ட்டா சொல்லியிருக்காருல்ல அப்படி. இதை வந்து திமுக காரங்க கேக்குறாங்க, இதே கான்பிடன்ஸோட போய் சுப்ரீம் கோர்ட்ல இதை சொல்லுங்களேன் அப்படின்ட்டு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து இப்ப சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
ஸோ அதுக்கெல்லாம் அவர் பதில் கொடுக்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து
இப்ப ஆளுநரே சொல்றப்ப நம்ம எல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தோம்ல, வித் ஹோல்டு கருத்தா நமக்கு தெரியும்.
ஆ.
இருந்தா கூட ஆளுநரே சொல்றப்ப லைட்டா டவுட் ஆயிருப்போம் எல்லாருக்குமே.
அதுவும் சுப்ரீம் கோர்ட் சொன்னதுன்னு வேற சொல்லியிருக்காரு.
ஆ?
ஆ, ஆமா.
இப்ப எல்லாத்தையும் பழைய வீடியோக்கெல்லாம் எடுத்து இது தோண்டி தோண்டி எடுத்து ஆளுநர் பேசுறதெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா கோபி?
ஆமா. இன்னொரு விஷயமே திமுக காரங்க ஆளுநரை நோக்கி கேட்டுட்டு இருக்காங்க. ஏழாவது மாசத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, எம் ஆர் விஜயபாஸ்கரை பத்தி நான் வழக்குகளை விசாரிக்கணும்னு எனக்கு எந்த கோப்புகளுமே வரல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ உச்சநீதிமன்றத்துல ஐந்தாவது மாசமே எனக்கு அது கிடைச்சிருக்குன்ட்டு அந்த பதில்ல தாக்கல் பண்ணியிருக்காரு.
ம்.
ஸோ அதெல்லாம் எடுத்து போட்டு என்ன புரியா போய் சொல்றது நீங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அஹ் இன்னொரு விஷயம் திமுக பத்தி பேசும்போது கனிமொழி இருக்காங்கல்ல எம்பி, அவங்க வந்து அஹ் கன்னியாகுமரி மாவட்டம் அஹ் கோடிமுனை அப்படிங்கிற ஒரு மீனவ கிராமத்துக்கு மீனவர் தின விழாக்காக போயிருந்தாங்க. அங்க போய் பேசும்போது அஹ் இந்த மாதிரி க கடந்த பத்து ஆண்டுகள்ல வீடு கட்டின யா மீனவர்கள் யாருக்குமே இந்த கவர்மெண்ட் வந்து பட்டா கொடுக்கல, இப்ப நம்ம முதல்வர் ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பட்டா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா கீழே இருந்து அந்த பெண்கள் நிறைய பேர் எங்களுக்கெல்லாம் பட்டாவே வரலையே அப்படின்னு ஓப்பனா கேட்டாங்க.
ம். உண்மையை சொல்லிட்டாங்க.
ஆமா சொல்லிட்டாங்க, உங்களுக்கெல்லாம் வரலையா, மனு கொடுங்க, நான் வந்து அ உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படிங்கிறத உத்தரவாதம் குடுத்தாங்க. குடுத்தா கூட எங்களுக்கு பதினஞ்சு வருஷமா வரல அப்படின்லாம் சொல்ல, நீங்க ஆமா.
ஆல்ரெடி மனுவெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்ப அதெல்லாம் எங்க போச்சு?
அதெல்லாம் எங்க போச்சு?
ஆளுநர் மாதிரி வரலன்ட்டு இருக்காங்களா?
வாங்கி வச்சிருக்காங்களான்னு தெரியல. ஆனா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க ப பத்து வருஷமா ஆட்சியில இருந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட கேளுங்க அப்படின்றாங்க. பட் இந்த பத்து வருஷ கணக்குல பாத்தீங்கன்னா, மூணு கடந்த பத்து வருஷம்னு சொல்றாங்கல்ல தொடர்ச்சியா, அது வந்து மூணு வருஷம் ஆச்சு இவங்களே ஆட்சிக்கு வந்து.
ம். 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 ஆமா, மூணு வருஷம் ஆச்சு.
ஆ.
ஆனா கூட வந்து ஆனவனா வந்து ஓட்டேரி நிறைய பேர்ல எழுதுங்கன்னு சொல்லிட்டு அதிமுக மேலேயே பழி போட்டுட்டு இருக்காங்க திமுக.
ஆமா.
அப்பா வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, ஒரு ரகசியத்தை வந்து உடைச்சிருக்காரு.
ம். ஓகே. ஆ.
என்னன்னா, ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு தினகரன் வந்து ஜெயிலுக்கு போன பிறகு அன்னைக்கு காலையில அப்பாவுக்கு ஃபோன் பண்ணாங்களாம்.
ம்.
நாற்பது அதிமுக எம்எல்ஏக்கள் தயாரா இருக்காங்களாம் திமுகவுக்கு வரந்து வர்றதுக்கு.
ஆ.
உடனே அப்பா வந்து ஸ்டாலினுக்கு ஃபோன் பண்ணி, முதல்வருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள்கிட்ட தனியா பேசணும், அப்பாயின்மெண்ட் கொடுன்னு கேட்டிருக்காரு.
ம்.
முதல்வரும் வர சொ-, அப்ப எதிர்கட்சி தலைவர் அவர் வந்து வர சொல்லியிருக்காரு.
அப்ப வந்து எதிர்க்கட்சி தலைவர். ஆ.
வந்தோடனே இந்த மாதிரி நாற்பது பேர் தயாரா இருக்காங்க, நீங்க சொன்னீங்கன்னா வந்துருவாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் யோசிச்சு சொல்றேன்னு சொன்னவர் அதுக்கு பிறகு என்ன சொன்னார்னா, நம்ம வந்து மக்கள் நம்ம நேரடியாக ஆட்சியில் உட்கார வச்சா உட்கார வைக்க, உட்கார வைக்கட்டும், நாற்பது பேர் நம்பி நம்ம ஆட்சி அமைக்க வேணாம் அப்படிங்கிறத ஸ்டாலின் என்கிட்ட சொன்னாருங்கிறத சபாநாயகர் அப்பாவும் இப்ப வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
ஓ. ஆ. கால் பண்ணது யாரு?
அதை சொல்லல. மேபி சட்டமன்றத்துல யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அப்பாவை சொல்ல வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி கேட்டாலும் உறுதியா சொல்லுவாரு. ஏன்னா எடப்பாடி எந்த கேள்வி கேட்டாலுமே அப்பாவை தான் பதில் சொல்லுவாரு.
ஆமா, அப்பாவை தான் சொல்லுவாரு. ஆனா வந்து ராங் நம்பரா இருக்க போகுது.
ம்.
ஆனா சொல்றாரு நாற்பது பேர்னு. ஆ.
ம். தமிழ்நாடு காவல்துறையில தீவிரவாத கண்காணிப்பு பிரிவு வந்து தொடங்கப்பட்டிருக்கு அதிகாரப்பூர்வமாக.
ம்ஹும்.
அஹ், கோவையில வந்து இந்த கார் வெடி விபத்து நிகழ்ந்தப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டுல தீவிரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையில தொடங்கப்படுங்கிற அறிவிச்சிருந்தாரு. அதற்காக தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்த முக்கியமான அதிகாரிகள், இந்தியாவில மொத்தம் நான்கு மாநிலங்கள்ல இந்த பிரிவு இருக்கு, மகாராஷ்டிரா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள்ல. அங்கெல்லாம் போய் எப்படிலாம் இந்த திட்டத்தை வந்து இந்த துறை வந்து செயல்படுது, என்னென்ன வசதிகள் எல்லாம் தேவை அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ வந்து அறுபது கோடி ரூபாய் முதல் கட்டமாக ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
அஹ் நூத்தி தொண்ணூத்தேழு பேர் முதல் கட்டமா வேலையில எடுக்க போறாங்க.
ஆ. ம்ஹும்.
சென்னை, மதுரை, கோவை, திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்கள்ல இதை செயல்படுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. புதுசா பிரிவெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கோர்ட்ல முதல்வர் ஆணையே எங்களுக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு தமிழ்நாடு காவல்துறை.
ம்.
இந்த பிரிவு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஆனா இது தேவைதான்.
ஆமா, இது ஒரு தேவை. இன்னொரு பக்கம் வந்து நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், மன்சூர் அலிகான் நடிகர் அவர் வந்து அந்த த்ரிஷாவை பத்தி கொச்சையா பேசியிருந்தாரு.
ம்.
அதுக்காக பல எதிர்வினைகளை அவர் வந்து இப்போ அவருக்கு வந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆனா இந்த நேரத்துல ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பின்னாடி தமிழ்நாடே இருக்கு அப்படின்லாம் அந்த பிரஸ் மீட்ல பேசினவரு அஹ், தேசிய கீதத்தை பாடுறேன் அப்படின்னு சொல்லி கையை அசைச்சு தலையை சொரிஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி பாடினதுல அங்க உள்ள பத்திரிகையாளர்களே கொஞ்சம் டென்ஷன் ஆகி, என்ன சார் இப்படி பாடுறீங்க, இதுதான் நீங்க கொடுக்குற தேசிய கீதத்துக்கு மரியாதையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு வந்து நான் பாடுறேன், நான் எந்திரிச்சு நின்று தானே பாடுறேன்னு அதுலயும் சப்பக்கட்டு கட்டுறாரு.
அதெல்லாம் கூட ஓகே, நீ யாருப்பா மோடி ஆதரவாளரா அப்படிங்கறத கேக்குறாரு.
ம். அப்படின்னு கேக்குறாரு.
இப்ப மோடிக்கும் தேசியத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ம்.
ஆ?
ஆமா. அதாவது என்னைய பிஜேபி டார்கெட் பண்றாங்கங்கிற சொல்லி இதுல இருந்து தப்பிக்கலாம்னு பாக்குறாராங்கிற கேள்வியுமே வருது.
ம்.
பட் அவருக்கு வந்து இன்னும் சில நாட்கள்ல நிறைய வழக்குகள் அவர் மேல பாயப்போகுதுங்கிறது தெரியுது.
ஆமா. அதே மாதிரி தமிழ்நாடு நடிகர் சங்கம் வந்து என்கிட்ட விசாரணை நடத்தாம எல்லாம் சொல்லியிருக்காங்க, அவங்க வாபஸ் வாங்கணும், இல்லாட்டி நடக்கிறதே வேற அப்படிங்கறத எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு அந்த சங்கத்துக்கு.
ம். ம். ஓஹோ!
ம், அந்த அளவுக்கு போயிட்டு இருக்காரு மன்சூர் அலிகான்.
அவர் படத்துல இந்த வசனங்கள்லாம் பேசி பேசி அதே வந்து நிஜத்துலயும் பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, காசால இன்னும் தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு இஸ்ரேல். பொதுமக்கள் மீது நாங்க தாக்குதல் நடத்தணும், எங்களுக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட அதிபர் நெதன்யாகுவே வந்து சொல்லியிருந்தாரு. அப்ப போர்க்குற்றம் பண்ணியிருக்கிறத அவரே வந்து ஒத்துக்கிட்டாரு. இதான் அறிவிக்கணும்னு வந்து சொல்லிட்டு பக்கத்து நாடா இருக்கிற ஈரானா இருக்கட்டும், லெபனானா இருக்கட்டும், ஏமனா இருக்கட்டும் எல்லாருமே வலியுறுத்திட்டு இருக்காங்க ஐநால. இந்த சூழல் என்ன ஆச்சுன்னா, அந்த செங்கடல் பகுதியில இஸ்ரேலுக்கு சொந்தமானதுன்னு சொல்லப்படுது. ஆனா வந்து இங்கிலாண்டோடைய கப்பல் நிறைய பேர் இதுல பார்ட்னர் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம்ஹும்.
அந்த செங்கடல்ல வந்துகிட்டு இருந்த அந்த கேலக்ஸி லீடர் அப்படிங்கிற சரக்கு கப்பலை வந்து ஏமன் நாட்டுல ஹவுதிங்கிற அமைப்பு இருக்கு, அது வந்து ஹெலிகாப்டர்ல போய் இறங்கி இப்ப அந்த சரக்கு கப்பலை கேப்சர் பண்ணியிருக்காங்க.
ம்.
இஸ்ரேலுக்கு விடுக்கிறோம் நாங்க எச்சரிக்கை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் நாட்டுக்கு சொந்தம் இல்லைன்னு சொன்னா கூட இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த ஒரு நபர் இதுல பங்குதாரரா இருக்காரு, இஸ்ரேல் சம்பந்தமா எது இருந்தாலும் நாங்க வந்து அடிப்போம் அப்படிங்கிறத ஹவுதி அமைப்பு வந்து அறிவிச்சு உண்டிலன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதனால ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த போர் போர் சூழல் வந்து இன்னும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு, பக்கத்து நாடுகளுக்கு பரவ வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஈரானே சொல்லுது.
ஓகே. ம்.
அதான் ரொம்ப கவலையா இருக்கு இப்ப.
ம். ஒய்ஃப் சரி ஆனது ஆயிப்போச்சு, கவலைப்படாதீங்க, கிரிக்கெட்டா வந்து சோறு போட போகுது.
ரெண்டாயிரத்தி மூணுல எங்க அம்மா சொன்ன அதே வார்த்தை, விட்றா விட்றா கிரிக்கெட் is just a கேம்னு சொல்லிட்டு
ம். நம்ம நம்மளோட லைஃப்பை பார்க்க போகலாம்.
மேட்ச் ஜெயிச்சிருந்தா கப்பு வச்சு நாலு போட்டோ ரிலீஸ் பண்ணிருக்கலாமா நீ.
சரி இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல, ஆறுதல் சொல்ற மாதிரி நாலு போட்டோ ரிலீஸ் பண்ணுவோம்.
காலுக்கு கீழே கப் வச்சதுக்கு கோவப்படுறாங்க.
ஆனா சக மனுஷன் மேல ஒண்ணுக்கு அடிக்கிறதும் தீட்டு பார்த்து ஒதுக்கியும் வைக்கிறாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது அமித்ஷா கொடுத்துடலாம்.
ம்.
தேர்தல் நடக்கிற மாநிலத்துக்கு போறது, அங்க பிஜேபிக்கு எந்த கட்சி எதிர்கட்சியோ அந்த எதிர்கட்சியை பார்த்து நீங்க தான் இந்தியாவில நம்பர் ஒன் ஊழல் கட்சி அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுக்கறது, அப்படியே பக்கத்து மாநிலத்துக்கு போறது, அதே ஸ்கிரிப்ட் வந்து படிக்கிறது.
ம்.
எல்லா இடங்களையும் டேக் ஓகே அப்படின்னு ஒரு பிஜேபிக்காரங்க சொல்றாங்கல்ல, சூப்பர் சார், இதுதான் நீங்க சொல்றதா சார் உண்மை சார், டேக் ஓகே சார் அப்படின்னு தானே அனுப்பிடுறாங்க.
ஆ. ஆமா.
அதனால அமித்ஷாக்கு டேக் ஓகேன்னு கொடுத்துடலாம், கூட மோடிஜியும் சேர்த்துக்கலாம்.
ஆ. மோடிஜிக்கு எதுக்கு டேக் ஓகே?
அமித்ஷாவுடைய பாஸ் மோடி தானப்பா, நீ வேற எதுக்கும் நினைக்க கூடாது.
ஓ, அதுக்காக. நான் எதுக்கும்னே நினைக்கலையே. ஓகே, டேக் ஓகே, நமக்கும் ஓகேன்னு நினைக்கிறேன்.
அதனால
டேக்.
டேக் ஓகேவா?
ஆ, ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.